வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் அந்த தேர்தல் நேரத்தில் தான் இது தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரிசாவில் வந்து ஒரு தமிழர் இங்கே வந்து ஆட்சியில் இருக்கலாமெல்லாம் கேட்டாங்க. அது நியாயமான்னு கேட்டால் தவறானது தான். ஏன்னா இதைத்தான் திமுக காரங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் ஒரு மலையாளி வந்து இங்கே தமிழ்நாட்டை ஆள நினைக்கிறாருனாங்க. இந்த மாதிரி இது ஒரு அபத்தமான, இதை வந்து திமுகவும் செய்தது. அதைத்தான் பிஜேபி அங்கே பேசியிருக்கிறார்கள். அந்த விகே. பாண்டியன் வந்து அவருக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வேலையை வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிட்டு அவர் அரசியலில் சேர்ந்தார். இப்போ அதை விட்டு வெளியே வந்துட்டார். சரி, அவங்க என்ன தீர்மானத்தில் இருந்தாங்கன்னு தெரியாது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே 2000லேருந்தே நவீன் பட்நாயக் அப்போ 5 டைம் தேர்தலில் அவர் இருந்திருக்காரு, ஜெயித்தவர். இப்போ 6வது முறை அவர் தோல்வி, இவங்க வந்துட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுகிறத மோடி குஜராத்திலேருந்து யூபியில் எதுக்கு போய் நிற்கிறாரு, இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி. மோடி எங்கன்னா நாட்டுக்கு பிரதமராக வர்றாரு, யூபியில் சிஎம்மாக போய் நிற்கல அவர். ஸோ இவங்க வாதமே தவறான வாதம். அவர் யூபியில் அதிக எம்பி எடுக்கனால அங்கே நின்று அங்கே உள்ள மக்களுடைய உள்ளூர் ஆளாக காட்டுறதுக்கு அவர் அங்கே நிற்கிறாருங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா குஜராத் பொறுத்தளவு முழுக்க கொடுத்துட்றாங்க, 25 சீட்டும் வந்து பிஜேபிக்கு வந்துடுது. சரி, அதனால் அந்த மாதிரி பேசலாமான்னா பேசியிருக்கக்கூடாது. பட் இவங்களுடைய கம்பேரிசனே தப்பு. ஏன்னா இவர் வந்து யூபி சிஎம்கா போய் நிற்கலை, யூபியில் போய் எங்கே நின்னாலும் இப்போ ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தி வந்து வயநாட்டில் போய் எதுக்கு நிற்கிறாருன்னு கேட்குறீங்க. ஸோ அதனால் இது விவஸ்தை இல்லாத வாதம். ஆனால் இந்த மாதிரி சரி பிஜேபி சொன்னது சரியான்னு கேட்டால் சரின்னு நான் ஏற்றுக்கலை. அது தவறான வாதம்னு சொல்லியிருக்கிறது வேறு. அதை வந்து இவர் ஏன் அப்போது குஜராத்தில் இருந்துட்டு அங்கே போய் நிற்கிறாரு? விகே. பாண்டியன் முதல் தேர்தல் நின்னாரான்னு தெரியல, அது வேறு விஷயம். அதை பற்றி நான் அவர் இவருக்கு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி தான் நான் பார்த்த மாதிரி இருந்தது இது. பட் இந்த மாதிரி பேசுகிற கூட்டமே எம்ஜிஆரே எப்படி பேசியவர்கள். எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் வளர்ந்து தமிழ் மக்களோடு இருந்து மிகப்பெரிய தலைவராக இருந்து அவர் இருக்க வரைக்கும் திமுக, கருணாநிதி தலைமையான திமுக வந்து தலையெடுக்கவே முடியலை. அந்த மாதிரி செய்துட்டு போனவர். அவர் வந்து மலையாளி அப்படின்னு எல்லாம் சொல்லத்தான் செஞ்சீங்க. அதே அதனால் அது தப்புன்னு சொல்லும்போது பிஜேபி ஒடிசாவில் விகே பாண்டியனுக்கு ஆட்சியை கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழர் வந்து ஆளலாமான்னு கேட்டது வந்து நியாயமானதாக இல்லை. வேணா உள்ளூர் தலைவர் உங்களுக்கு கிடைக்கலையா, உங்களுக்கு அங்கேருந்து வந்தவர் தான் இருக்கிறாரான்னு கேட்டு உங்களுக்கு அப்படி கேட்டிருந்துருக்கலாம்.
ஆனால் அவர் ஆளலாமான்னா ஓகே, மக்களும் ஓட்டு போடாத ஒரு விஷயம். இது ஒரு பகுதி. அதில் ஒரு கோயிலுடைய சொத்துக்கள் இருக்கிற திறக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. அது கோர்ட் ஆர்டர் வந்துமே சாவி கிடைக்கலன்னு தேடுறாங்க அப்படிங்கிறது. அப்போ இவர் அதிகாரியாக இருக்கிறது இருந்த நேரம் விகே. பாண்டியன். அதனால் இவர் அதை வந்து திறக்கிறதுக்கு முழுமையாக முயற்சி எடுக்கலைங்கிறது அந்த வாதத்தினுடைய அடிப்படை. அதை வந்து பிரதமர் வந்து அந்த கோயில் சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் சொன்னார். அவ்வளோதான், தமிழர்களை திருடன்னு சொல்லிவிட்டார். ஒரு அர்த்தம் வேண்டாயா? ஒரு விகே. பாண்டியனை குறி வச்சு அவர் கையில் இருக்க அவர் அங்கே கொண்டு போயிட்டார் போலன்னா அது அவர் தமிழ் மக்கள் திருடி விட்டார்கள் அல்லது தமிழை ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்னு தான் சொல்ல. தமிழை ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்னு சொன்னாலுமே அது தப்பான வாதம், யாருன்னு சொல்லாமல் சொல்கிறாங்கண்ணா. ஆனால் தமிழர்களை திருடர்னு சொல்லிவிட்டார்கள், தமிழர்களை என்ன பைத்தியக்காரத்தனமான வாதம். அவர் சொன்னது அந்த சாவி தமிழ்நாட்டில் போயிருக்கு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்கங்கிறாரு. இது அங்கே உள்ள மக்கள் பேச்சு. ஏன்னா விகே. பாண்டியன் தான் அதை ஒதுக்கிட்டாருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு விகே. பாண்டியன் மேலே. அது உண்மையாக பொய்யாங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த மக்கள் பேசுகிறாங்கிறது உண்மை, அதை இவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் என்ன தமிழர்களை அவமானப்படுத்திட்டாரு? இது என்ன ஒரு வாதம்? நீங்கள் அதாவது எதை தின்றால் பித்தம் தெளியும்னு கேட்குற கதை இவங்களுக்கெல்லாம் வந்து என்னத்தையாவது குறை சொல்கிறதுக்கு பாயணும். அதில் செல்வ பெருந்தகை பேசுகிற ஸ்டைல்லாம் ஒரு கட்சி தலைவர் மாதிரியா பேசுகிறாரு இந்த மனுஷன். தமிழ் மொழியை கொச்சப்படுத்து, யார் கொச்சப்படுத்தினது? இது ஒரு பக்கம். இவங்கெல்லாம் ஒரு வாரத்துக்குள்ள மன்னிப்பு கேட்கணும்னு என்னமோ கத்திக்கிட்டு இருந்தார். கடைசியில் இவங்க கூட்டம் போட்டு ஒரு வாரத்துக்குள்ள கேட்கலாம்னு நாங்கள் வந்து காங்கிரஸ் பிஜேபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் ஹர்த்தால் பண்ணோம்னு இதாக ஆரம்பித்தாங்க. அண்ணாமலை வந்து வாங்க, உங்களுக்கு 10 பேருக்கு நான் நீங்கள் வர 10 பேருக்கு தடபுடல விருந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை பல கருப்பையாக கரெக்டாக பேசுனதை பற்றி. இதுக்கு இந்த EVK Elangovan வயசாகிடுச்சுன்னா புத்தி குறைஞ்சிருப்பான். அதில் நாங்கள் மாட்டுக்கறி சமைச்சு வைப்பீங்களா, நீ உன் வீட்டில் தின்னு, ஒரு விவஸ்தை வேண்டாம், என்ன கேட்குறோம்னு சொல்லி அண்ணாமலை கிண்டல் பண்ணுறது வந்து நீ 10 பேர் தான் வரப்போகிறோம், நான் சமையல் பண்ணுவேன், நான் 10 இல்லை 10,000 பேர் வருவோம், 1,00,000 பேர் வருவோம், நீ சமையல் பண்ணி போடுன்னு சொல்லியிருந்தால் அது கெட்டிக்காரத்தனமான பதில்வாதம். இந்த மாதிரி காங்கிரஸ் தலைவர்கள் வந்து அதாவது காமராஜ் மாதிரி, கக்கன் மாதிரி, வெங்கட்ராமன் மாதிரி, சி சுப்பிரமணியம் மாதிரி, இப்படி மிகப்பெரிய தலைவர்கள், குமாரசாமி ராஜா மாதிரி எத்தனையோ பேர் ஓமந்தூரார் ரெட்டியார் மிக மிக பெரிய தலைவர்கள். அவங்களுக்கெல்லாம் தலை சிறந்து விளங்குறது காமராஜ் போன்ற காமராஜ். அப்படி இருந்த கட்சி தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியில் இப்போ கொஞ்சம் நியாயமாகவும் அறிவோட பேசுகிற ஆளை காங்கிரஸில் தேட வேண்டியிருக்கு. என்ன பண்ணுறது? இது ஒரு பக்கம். இந்த இதில் வீரமணி திடீர்னு பாஞ்சிக்கிட்டு அது தேர்தலில் வெற்றி தோல்வி என்பதை விட அறிவு நாணயமும் அரசியல் நாகரிகமுமே முக்கியம். அரசியல் நாகரிகத்தை பற்றி தீகாக்காரங்க பேசுகிறாங்க. நீங்கள் செய்யாத அட்டுழியமா ஒரு மக்களுடைய நம்பிக்கையை கேவலப்படுத்துறதுக்கு செய்யாத அட்டுழியத்துக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு செய்திருக்கிறீங்க. நீங்கள் செய்த அட்டுழியத்துக்கு அளவே கிடையாது. என்ன இவர் வந்து அரசியல் நாகரிகத்தை பற்றி பேசுகிறாரு. எதுக்காக? ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏதோ இந்தியா கூட்டணி பார்க்கறதா ஸ்டாலின் ஆளை வந்து விடுவார்னு அவர் சொன்னாராம். அதனால் இவருக்கு பொறுக்க முடியல. பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. நீங்கள் எதிர்கட்சி வரக்கூடாதுன்னு அவங்க பேசுகிறாங்கன்னா நீயும் தகுதி இல்லைன்னு பதில் பேசிட்டு போ. அதை விட்டுட்டு நாகரிகம் இல்லை, அது இல்லை. நாகரிகத்தை பற்றி பேசுகிறதுக்கு வீரமணிக்கு என்ன இருக்குது? இவங்க பேசுகிறதெல்லாம் அபத்தமானது, கேவலமானது, மக்களை கேவலம், அதுவும் இந்து மதம் நம்பிக்கையை கேவலப்படுத்துறது. இந்த மாதிரி பேசுகிற வீரமணி இந்த தேர்தலில் இதெல்லாம் இந்த மாதிரி வேடிக்கைகளை, அபத்தமான பேச்சுகள் நிறையா பார்த்தோம். இதில் ஒரே வார்த்தையில் தமிழர்களை திருடர்னு சொல்லி விட்டாருன்னு சொல்லி புதுசாக ஒன்று கிளப்பி விட்டு இவன் வேறு என்ன சொல்ல முடியும்? அவர் தமிழ் சொல்லிட்டா எங்களை கேவலமாக பேசிட்டார், தமிழர்கள் சொல்லிட்டா கேவலமாக பேசிட்டார். அவரும் தமிழ் மக்களை கவருவதற்காக தமிழ்நாட்டை வந்தால் வேட்டி கட்டி என்னமோ பண்ணுறாரு மோடி, இன்னும் எடுபடலை. அதையெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கல. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சாலை முன்னேற்றம், ரயில்வே துறை முன்னேற்றம், இந்த மாதிரி வீடு சுத்தம் இருக்குது, வீட்டு வீட்டுக்கு டாய்லெட் கட்டுறதுக்கு, வீட்டு வீட்டு தண்ணி கனெக்ஷன், இந்த மாதிரி அடிப்படைகள்லாம் வந்து மத்திய அரசாங்கம் செய்யுது. அது இன்னும் நமது மக்களுக்கு புரியவில்லையே என்பது என் வருத்தம். மற்றபடி இவங்க பேச்சு எல்லாமே வந்து குதர்க்கமாகவும், அந்த கழக கண்மணிகள் குதர்க்கமாகவும் கேவலப்படுத்தியும் பேசுகிறது அவங்களுக்கு கைவந்த கலை. எவ்வளோ காலம் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் பாடின மாதிரி இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அது ஓடுதுன்னு பார்ப்போம். நன்றி.